கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய தியானத்திற்கு நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி யோனா நான்கு இரண்டின் முன்பகுதி. யோனா கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, ஆ கர்த்தாவே, நான் என் தேசத்தில் இருக்கும்போதே நான் இதை சொல்லவில்லையா? இது நிமித்தமே நான் முன்னமே தர்சீசுக்கு ஓடிப்போனேன் என்றான். இங்கு யோனா தீர்க்கதரிசியின் இடத்தில் மனிதனின் விழுந்து போன சுபாவத்தின் ஒரு பகுதியை பார்க்க முடிகிறது. யோனாவை நினிவே பட்டணத்தில் பிரசங்கிக்க தேவன் கட்டளையிட்டார். ஆனா யோனா அதற்கு கீழ்ப்படியாமல் தர்சீசுக்கு போகிற கப்பலில் ஏறினான். அங்கு அவனை சமுத்திரத்திலே போட்டார்கள். கர்த்தர் யோனாவை விழுங்கும்படி ஒரு பெரிய மீனை ஆயத்தப்படுத்தியிருந்தார். அந்த மீன் வயிற்றில் இருக்கும்போது யோனா தேவனை நோக்கி மிக உன்னதமான ஜெபத்தை ஏறெடுக்கிறான். உடனே கர்த்தர் மீனுக்கு கட்டளையிட்டார். அது யோனாவை கரையிலே கக்கிவிட்டது. அதற்கு பின்னர் யோனா நினிவே சென்று பிரசங்கித்தான். அப்போது தேவன் அந்த நினிவே மக்களை தண்டிக்காமல் அவர்களுக்கு இறங்கினார். இது யோனாவுக்கு கடும் கோபத்தை உண்டு பண்ணினது. கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் கர்த்தருடைய செய்தியை பிரசங்கம் பண்ணினால் மாத்திரம் போதாது, கர்த்தருடைய சித்தத்திற்கும் அவருடைய விருப்பத்திற்கும் கீழ்ப்படிந்து அவை நிறைவேறுவதற்கு தங்களை ஒப்பு கொடுக்க வேண்டும். இங்கு யோனாவின் விண்ணப்பத்தில் பணிவும் இல்லை, பக்தியும் இல்லை, மனுஷ நேயமும் இல்லை. மாறாக எரிச்சல் குணம் இருந்தது. வேதம் ஒரு மனிதனின் உண்மை நிலையை மறைப்பதில்லை. இங்கு யோனாவின் இருதயத்தில் மனுஷீக சிந்தையை பார்க்கிறோம். யோனா மீனின் வயிற்றில் இருக்கும்போது மிக உன்னதமான ஜபத்தை செய்தாலும் அவன் தான் எண்ணியபடி காரியம் நடைபெறவில்லை என்று அறிந்தவுடன் கடும் கோபம் கொண்டான். இன்றைக்கும் அநேக யோனாக்கள் நீண்ட நேரமாக அழகாக ஜெபிப்பார்கள். மேலும் ஆவிக்குரிய காரியங்களில் அதிக அக்கறை உள்ளவர்களாய் இருப்பது போலும் காணப்படுவார்கள். ஆனால் அவர்களின் வழிகளில் ஏதாகிலும் செயல்படாதிருக்குமானால் தர்சீசுக்கு போனது சரியே என்று சாதித்த யோனாவைப் போல சாதித்து உடனே கோபப்படுவார்கள். இதே யோனா தான் உண்டாக்காத ஆமணக்கு செடி பூச்சியால் அரித்து போடப்பட்டு காய்ந்தவுடன் எரிச்சல் படுகிறான். யோனா நான்கு ஒன்பதில் நான் மரண பரியந்தமும் எரிச்சலாயிருக்கிறது நல்லதுதான் என்றான் என்று பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, நம்மில் யோனாவின் குணமாகிய கோபமும் எரிச்சலும் இருக்குமானால் அது நம்முடைய சமாதானத்தையும் மற்றவர்களின் சமாதானத்தையும் கெடுக்கும் என்பதை அறிந்தவர்களாய் மாம்சத்தின் கிரியைகளுக்கு நாம் இடம் கொடாமல் ஆவியின் கனிகள் நம்மில் வெளிப்பட தேவன் தாமே நமக்கு கிருபை புரிவாராக. ஆமேன். அல்லேலூயா.